அல்ல அல்ல குறையாத பொற்கிழியை ஞான சம்பந்தருக்காக கொடுத்தார் திருவாவடுதுறை பெருமான். இந்த பதிகத்தை யார் தினந்தோறும் பாடுகிறார்களோ, தினந்தோறும் கேட்கிறார்களோ, அவங்க வீட்டில் லட்சுமி கடாட்சம் பொங்கும், செல்வம் மலியும். வாசி தீரவே என்ற பதிகத்தை திருவீழிமிழலையில் பாடினார். இந்த பதிகமும் நிறைய செல்வங்களை தரக்கூடிய பதிகம் இது. கைமேல காசு திருவாவடுதுறை பெருமான் நிச்சயமா தருவார். ஆனா இந்த பதிகம் ஒரு சைவ அடியார் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்ற பதிகம் இது. வாழினும் சாவினும் வருந்தினும் போய்.